பாருங்க, சென்னையில் அக்னி வெயில் ஸ்டார்ட் ஆகி மழை கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துது. நேற்று தான் வீடியோ போட்டேன், அக்னி வெயில்னு சொன்னாங்க. ஆனால் அக்னி வெயிலை காணும். அது வருது போகுது, மழை பெய்யுதுன்னு. அதே மாதிரி இங்கே சென்னையில் அடிக்கடி மழை பெய்யுது. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கேன். துணியை துவைச்சி போட்டுட்டு கீழே இறங்கி வரக்குள்ளே மழை பெய்யுது. இந்த மழையை நம்பி துணி துவைக்க முடியல. பார்த்தீங்களா எங்கள் நிலமை எப்படி இருக்குன்னு. மே நாலுக்கு முன்னாடி வரைக்கும் கூட மண்டையை பொளந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போது எப்போ மழை வருது எப்போ மழை போகுதுன்னே தெரியல. பார்த்தீங்களா எப்படி மழை பெய்யுது. கொஞ்சம் வேகமாக தான் பெய்யுது. நான் மொபைல் வேறு நனையுது, தெரியுதா? வேகமாக வருது, நல்லா வேகமாக வருது மழை. இருங்க, மாடிப்படி ஏறி காட்டுறேன் மழை எப்படி வருதுன்னு பாருங்கள். ஏ நல்லா வேகமாக வருதுப்பா, தெரியுதா? ஒரு மாதிரி கிளார் அடிக்கல. என் செல்லு தான் சரி, கேமரா சேர்ந்து ஒரு மாதிரி வெள்ளை கலரில் தெரியுது. அது வேற ஒன்றும் இல்லை, மழை பெய்யறதுனால கீழே தண்ணி கிடக்குதா, வானம் வந்து தரையில் தெரியுது, அதனால தான். இது பார்த்தீங்களா, நல்லா வேகமாக வருது மழை. பின்னாடி ஃபுல்லாக காடு தான், செம ஸ்பீடாக வருது. சென்னை வாசி மக்களே, நல்லா அக்னி வெயிலை என்ஜாய் பண்ணுங்க. பார்த்தீங்களா அக்னி வெயில் எப்படி அடிக்குதுன்னு. பப்பரபன் பல்ல காட்டடிக்குது. நல்லா மழை பெய்யுது. இனி இங்கே கொஞ்சம் நேரம் நனைஞ்சிருவேன். முன்னாடியே ஒழுகுது, தெரியுதான்னு தெரியல. மேலே சீட்டு போட்டிருக்காங்க, ஆனால் முன்னாடி ஒழுகுது. வருங்க, தெரியுதா? அக்னி வெயில் மே நான்குக்கு அதில் மக்களே கொஞ்சம் உஷாரா இருங்க. மே நாலுக்கு அப்புறம் அக்னி வெயில் ஸ்டார்ட் ஆகுது. அக்னி வெயில் என்னைக்கு சொன்னாங்களோ அந்த நாலாம் தேதிக்கு அப்புறம் டெய்லி ஒரு டைமாவது வானத்துலேருந்து மழை எட்டி பார்த்துட்டு போயிருது பூமியை. நல்லா மழை பெய்யுது. ஆனால் மழை பெய்யறப்ப செடியெல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஊர் சைட்லனா அந்த மழை தண்ணி மண்ணில் படுறப்ப வாசமாக இருக்கும், எடுத்து எடுத்து சாப்பிடணும் போல் தோன்ற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே ஒரே நாறுது, சாக்கடை நாத்தம், என்னெல்லாமோ நாறுது, நல்லவே இல்லை. சரி பாருங்க, மழை பெய்யுது, நனைஞ்சிட போகிறேன். பாய்.